வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் எட்டாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம். அஷ்டமி திதி இன்று மாலை ஆறே முக்கால் மணி வரை அஷ்டமி, பின் நவமி. சித்தயோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி வரை உத்திரம், பின் ஹஸ்தம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை ஆறேகால் முதல் ஏழேகால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதேகால் முதல் பத்தேகால் வரை, இரவு ஏழரை முதல் எட்டரை வரை. ராகு காலம் காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், ஆன்மீக காரியங்கள், புதிய முயற்சிகள் செய்தல், ஆபரணங்கள் வாங்க கடைக்கு செல்லுதல், விவசாயம், வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் நலம், ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் நட்பு, கடகம் வெற்றி, சிம்மம் அன்பு, கன்னி சுகம், துலாம் பொறுமை, விருச்சிகம் ஆதரவு, தனுசு லாபம், மகரம் உயர்வு, கும்பம் அமைதி, மீனம் புகழ். ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம். தினமும் ஒரு கடவுள், தேவ தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ கேது காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூல ஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.